Hi hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ரோஸ் பிளான்ட்டோட கலெக்ஷன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இந்த ரோஸ் பிளான்ட்டெல்லாம் வந்து ரோஸ் பிளான்ட்டை பற்றி வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. வாங்க நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய பிளான்ட்டோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்வர் லைன் ரோஸா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனுடைய பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ஷேடு இருக்கும். நடுவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் இருக்கும். இப்போ ஒரு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சேல் பண்ணுறாங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மொட்டு பூவோடு தான் இருக்கும். ரெண்டு பிரான்ச் மூணு பிரான்ச் இந்த மாதிரி இருக்கும். செடியெல்லாம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அதனுடைய லீஃப் எல்லாம் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். ஒரு ஒரு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்கும். செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தால் தான் நாங்கள் வந்து சேலுக்கு வந்து கொடுப்போங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஏனோ தானா செடி அப்படி வந்து கொடுக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பபிள் கம் பிங்க் ரோஸா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக தெரியக்கூடிய ஒரு வெரைட்டி இது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் வந்து வாங்குறாங்க லைக் பண்ணி. இதுவும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய பிளான்ட் என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து மிட் நைட் ப்ளூ ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மிட் நைட் ப்ளூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இல்லைனா வயலட் கலர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பாருங்கள், ஒரே செடியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து மொட்டு இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த பிளான்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா பலூன் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரே செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கலர் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டும் ரெட்டும் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய வெரைட்டி என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து டபுள் கலர் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிங்க் அண்டு வந்து பார்த்திங்கன்னா பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பாட்டமில் ஒயிட் கலர் ஷேடோவில் இருக்கும். இந்த இந்த செடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய வெரைட்டி என்னென்னு வந்து வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயிட் கலர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. செடி வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வந்து குவாலிட்டியாக இருக்குன்னு. அதனோட லீஃப் எல்லாம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீனிஷாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இது வந்து ஃப்ளவர் நல்லா மலர்ந்த அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பூவோட வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக நல்லா வந்து தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து மொட்டோடு தான் வந்து இருக்குது. இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து பிங்க் கலர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக தெரியுது இல்லைங்களா? ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் இருக்குது. பட் இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வேணுன்றவங்க இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் பட்டன்ஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறையவே ஸ்டாக் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்குறாங்க. இது வந்து பஞ்ச் பஞ்சாக பூ வைக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் ஏகப்பட்டதாக இருக்குது. எப்போவுமே அவைலபிள் இருக்கும். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஆரஞ்சு கலர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்லா டிக் ஆரஞ்சில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் பட்டன்ஸ் ரோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா டைப் டூ இது. இந்த பிங்க் கலர் பட்டன்ஸ் ரோஸ் இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி தான் இருக்கும். பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டைப் டூ இது. இதுவும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து டைகர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேர் வெரைட்டி. அதனால தான் இந்த மாதிரி வெரைட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். மற்றதெல்லாம் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர் ரோஸு. இந்த பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அவைலபிள் இருக்கும். அதாவது மேஜராக இருக்கக்கூடிய எல்லா வெரைட்டியுமே அட்லீஸ்ட் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வெரைட்டி ரோஸாவது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும். ஒரு சில பிளான்ட் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்து ரேர் வெரைட்டி அப்படின்றதுனால கம்மியாக இருக்கும். அது மறுபடியும் மறுபடியும் சேலுக்கு கொண்டு வருவாங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பேப்பர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. அதாவது பேப்பர் ஷேப்பில், அதாவது பேப்பர் மாதிரி வந்து மெல்லிசாக இருக்கிறதுனால அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் கலர் ரோஸ். இது வந்து பார்த்திங்கன்னா சந்தன கலர் ரோஸு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இதுவும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து பலூன் ரோஸ்லேயே பட்டன் டைப் ரோஸுன்னு சொல்லுவாங்க. பலூன் பட்டன் ரோஸுன்னு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பஞ்ச் பஞ்சாக பூ வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இந்த இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எப்போயுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்காங்க. அடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வெரைட்டி இது வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் ரெட் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனுடைய ஃப்ளவரோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வைக்கும். அதனால தான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நேம் வந்து இருக்குது. பெரிய சைஸ் வந்து பூ வைக்கிறதுனால இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நேம் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து மிராபல் பட்டன்ஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. பட்டன்ஸ் ரோஸ் மாதிரி குட்டி குட்டியாக நிறைய வைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர் ரோஸு. அதாவது இதனுடைய பார்டர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். இதனுடைய நடுவுலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த பிளான்ட்டும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. அடுத்து வந்து பார்க்கக்கூடிய வெரைட்டி என்னென்னா இது வந்து எல்லோ கலர் ரோஸுங்க. எல்லோ கலர் ரோஸ்னாலே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு வெரைட்டி தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்து அவைலபிள் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸ் ரோஸுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடாமல் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்து நிறையவே இருக்குது. மேக்ஸிமம் எப்போவுமே கிடைக்கும். வேணுன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு தடவை வந்து ஸ்டாக் காலி ஆனாலும் எகைன் எகைன் நம்ம வந்து சேலுக்கு கொண்டு வந்துட்டு தாங்க இருக்கோம். ஸோ அதனால் ரோஸ் பிளான்ட்டை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா எப்போவுமே அவைலபிள் இருந்துட்டு தான் இருக்குது. வேணுன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர் ரோஸுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. டபுள் கலர் ரோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பட்டன்ஸ் டைப் ரோஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் நிறையவே இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
புதுசாக யாரானு வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். எப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா WhatsApp கேட்லாகோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்போங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ரைஸ் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன என்னென்ன பிளான்ட்டு என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ராடக்டெல்லாம் எந்த விலையில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்.